இன்றைக்கு இந்த காட்பாடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாதி நகரம் பாதி கிராமம் நிறைந்த பகுதி. ஆகவே இந்த கிராமம் நிறைந்த பகுதியில் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் அதிமுக ஆட்சியிலே கிடைக்கப்பட்டன. குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து ஏரி குளம் குட்டை எல்லாம் தூர்வாரப்பட்டு மழைக்காலத்திலே பருவ காலத்திலே பெய்கின்ற மழை நீர் முழுவதும் சேமித்து வைத்து நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயத்திற்கு தேவை நீர், குடிப்பதற்கு தேவை நீரை தடையில்லாம கிடைக்க செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல நம்முடைய விவசாயிகளுக்கு மின் மோட்டார் 24 மணி நேரம் இயங்க மும்முனை மின்சாரம் கொடுத்த அரசு அதிமுக அரசு. தற்போது சிப்ட் குறையில் தான் மும்முனை மின்சாரம் விவசாயிகளுக்கு வழங்குறாங்க. அதே போல ஒரே 5 ஆண்டு காலத்தில் 2 முறை நம்முடைய விவசாய பெருமக்கள் அங்கங்க இருக்கின்ற தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்திலே பயிர்க்கடன் பெற்றிருந்தார்கள். அந்த 2 முறை அவருடைய கடன் தள்ளுபடி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.